Hi friends, welcome to Salo's Update. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலமில் இருக்க குரும்பப்பட்டி அப்படிங்கிற பிளேஸில் அமைஞ்சிருக்க உயிரியல் பூங்காவுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ என்ட்ரன்ஸுக்கு பக்கமாக நம்ம வந்துட்டுங்க அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் நடுவில் தான் இந்த பூங்கா அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக எந்த பக்கம் சுற்றினாலும் பார்த்தீங்கன்னா வெறும் மரம் இப்படி தான் இருக்கும். அண்டு நாங்கள் பக்கமாக வந்துட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்க்கு வெளியே பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருக்குது. ஏன்னா உள்ள பூங்காக்குள்ளே கேன்டீன் எங்கேயுமே கிடையாது. நம்ம எது வாங்கிட்டு போனாலும் கேண்டீன்லேயே தான் வாங்கிட்டு போகணும். அண்டு வாங்கிட்டு உள்ளே போகக்கூடாதுங்க, எல்லாமே இங்கேயே சாப்பிட்டு போயிடணும். பிளாஸ்டிக்லாம் உள்ளே அலோடே கிடையாது. உள்ளே செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உள்ளேயே என்டர் பண்ணுவாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பைக் பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதோட பைக் பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் வாங்கும் போது அதிலே ஆட் பண்ணிக்குவாங்க. நாங்கள் இங்கே வந்து பிளேஸ் சுற்றி பார்த்து கூட ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுங்க. மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கோம். அண்ட் இங்கே வந்து பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஜோன் சொல்லிட்டு குட்டியாக ஒரு பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து தான் நாங்கள் பார்க்குறோம். என்னோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா போய் பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நம்ம இப்போ டிக்கெட் கவுண்டருக்கு தான் போக போகிறோம். இதுதான் அங்கே டிக்கெட் கவுண்டர், வாங்க போகலாம். நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கிட்ஸ் ஜோன் இதுதாங்க. ஆனால் இதுக்கும் தனியாக பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் வாங்கணும். என்னுடைய ஹஸ்பண்ட் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டார்.
அடல்ட்டுக்கு ஃபிஃப்டி ருபீஸு.
சில்ட்ரன்ஸ்க்கு ஒரு டென் ருபீஸும் அண்ட் பைக் சார்ஜ் டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. டோட்டலாக எங்களுக்கு ஒன் தேர்ட்டி ருபீஸ் ஆச்சு. இதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ அங்கே அது வழியாக தான் உள்ளே போக போகிறோம்.
இப்போ எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உயிரியல் பூங்கா அங்கே தாங்க வந்திருக்கோம். அண்ட் அப்படியே உள்ள வீடியோ ஒவ்வொன்றும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு லைன் பை லைனாக பார்க்கலாம் வாங்க.
குட்டீஸ் எல்லாம் கூட்டுற வந்து சுற்றி பார்க்குறது ஒரு ஏற்ற பிளேஸுங்க. அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய அனிமல்ஸ் இருக்குது. எல்லாமே குட்டீஸுங்க பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் பார்க்கு கூட இங்கே ரெண்டு பார்க், உள்ளே ஒன்று இருக்குது, வெளியே ஒன்று இருக்குங்க. உள்ளே ஃப்ரீயாக தான். ஆனால் வந்து வெளியே தான் பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் பே பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். அதோட அமௌண்ட்டும் கம்மி தாங்க. டிக்கெட்லாம் செக் பண்ணிட்டு எங்களை உள்ளே விட்டுட்டாங்க. அண்ட் உள்ளே விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேக்லாம் செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் கவர்ஸ் என்னாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. பிளாஸ்டிக் கவரில் நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு போனாலும் அது வந்து அங்கே அலோவே கிடையாது. ஏதோ ஒரு பாக்ஸில் கொண்டு போனீங்க, சில்வர் பாக்ஸு, பிளேட் அது மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிளாஸ்டிக் கவரில் கொண்டு போனால் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் வாட்டர் பாட்டில் கொண்டு போனோம். அதை பார்த்துட்டு உள்ளே டஸ்ட்பின் இருக்குங்க, அங்கே எங்கேயுமே போடக்கூடாது. கேட் பக்கத்தில் வெளியே இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க டஸ்ட்பினில் மட்டும் தான் போடணும்னு சொன்னாங்க. நாங்களும் ஓகே சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா த்ரீ டி வியூவில் லயன் இருக்குது. இது எந்த பிளேஸ்லேருந்து நம்ம அந்த ஃபோட்டோ பிடிச்சோம்னா த்ரீ டி வியூ தெரியும்னு சொல்லிட்டு அங்கேயே லொக்கேட் பண்ணியிருக்காங்க. அந்த டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நின்று அதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ பிடிச்சா த்ரீ டி வியூவில் தெரியும். அதே உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது த்ரீ டி வியூவில் தெரியாது, ஆனால் ஃபோட்டோவில் கரெக்டாக இருந்துச்சுங்க.
இந்த பிளேஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாகவும் வருவாங்க. அண்டு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து டூராகவும் சின்ன சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்படி கூட நிறைய பேர் இங்கே வந்து சுற்றி பார்ப்பாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போனதுமே பீகாக் தாங்க பார்த்தோம். நிறைய பீகாக் இருந்துச்சு அதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த டைம் நாங்கள் வரும்போது பீகாக்கே இங்கே இல்லைங்க. நாங்களும் உள்ளே எங்கேனாச்சும் இருக்கோம், மரத்து மேலே இருக்குன்னு சொல்லிட்டு மேலே சுற்றி சுற்றி பார்த்தோம்னா ஆனால் எங்கேயுமே பீகாக்கே இல்லை. சரி நெக்ஸ்ட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு திடீர் இருந்துச்சு. இது என்ன அனிமல்னு பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் தாங்க.
ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கலாம். டேக் ஏ ஃபோட்டோ here. இங்கே நின்னோம்னா இங்கேருந்து நம்ம அங்கே ஃபோட்டோ பிடிக்கும்போது இந்த எலிஃபென்ட் த்ரீ டி வியூவில் நமக்கு தெரியும். அதுக்கு அங்கே பாயிண்ட் செட் பண்ணி வச்சுருக்காங்க.
முன்னே பார்த்தா
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்க, ரெண்டு ஸ்பைடர் இருக்கு. அங்கே ஒரு ஸ்பைடர் இருக்கு, இங்கே ஒரு ஸ்பைடர் இருக்கு, மேலே ஒன்று இருக்கு. இது ஃபுல்லாக ஸ்பைடரே தான். இந்த இங்கே ஒன்று இருக்கு. இங்கே வா, கிட்ட வா. இந்த பக்கம் திரும்பி இருக்கு பாரு, அப்படியே கொத்திட்டு போகுதுடா. இங்கே பாரு, நம்ம பக்கம் திரும்பி இருக்கு.
பயமா.
இவ்வளோ ஸ்பைடர்ஸ் நம்ம காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். சரியா?
அப்பா கிட்ட போகாதப்பா.
இங்கேருந்து தப்பிச்சு போகிறது மிகப்பெரிய விஷயம். நம்ம இப்போ அதுக்குள்ளே அந்த புதைக்குள்ளலாம் பூந்து போகணும்.
அப்பா வாப்பா.
இந்த புதைக்குள்ள நம்ம பூந்து போகிற போகிறோம்.
ஓடு ஓடு டாடி ஓடுங்க ஓடு.
இல்லை சமர், அந்த காட்டுக்குள்ளே போகலாம். சிங்கம் முடி தானே பார்க்கணும். வா.
ஆமா, இது வேற. ஆனா கல்
அப்புறம் இதெல்லாம் ஒரு அமானுஷ்யம். நான் நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அங்கே காட்டுக்குள்ளே பார்க்க பிடிக்கும்ல, வா.
ம் குட்டிக்கான்.
சமர் ரொம்ப பயந்துட்டாங்க. ஏன்னா ஸ்பைடர் அது குட்டியாக இருந்தால் பரவாயில்ல, அது ரொம்ப பெரிய ஸ்பைடர் தான். ஃபஸ்ட் டைம் சம்மர் பார்க்குறான். அதனால் நானும் அவனை பயன்படுத்திகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் என்ன கையில் பையன் பார்க்குறீங்களா?
நம்ம
நான் சேலம் வந்தது வந்துட்டோம். சரி அப்படியே ரீல்ஸ்க்கு ஒரு நாலஞ்சு டாப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் டாப்ஸ் ஆட்டும் நான் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே பார்க் வரது திடீர்னு பிளான் தாங்க. சரின்னு நான் போகிற இடத்துக்குலாம் தூக்கிட்டு போகிற நிலமை வந்துடுச்சு.
இந்த இந்த சைடு ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் இருக்கும். நம்ம பேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
நாங்கள் அந்த பாலம் மேலே நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ பிடிச்சிருந்துருப்பாங்க போல். நாங்கள் அது கவனிக்காமே நாங்கள் ஏறிட்டு இருந்தோம். அந்த பொண்ணோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள்.
இல்லை எனக்கு புரியல.
அந்த பொண்ணோட டேடி ஃபோட்டோ பிடிச்சிட்டு வருவார்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல். நாங்கள் கிராஸ் பண்ணதும் அந்த பொண்ணோட ரியாக்ஷன் செமையாக இருந்துச்சுங்க. அண்ட் நாங்கள் பேர்ட்ஸ்லாம் பார்க்க வந்துட்டோம்.
பைத்தான் ஸ்னேக் இருக்கா அங்கே?
ஃபஸ்ட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் பார்த்து இந்தியன் ராக் பைத்தான் தாங்க.
ஆனால் ஆ இருக்குடா, அங்கே இருக்கு பாரு. ஆ ஐயோப்பா, பிளாக் கலர்ல இருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
பைத்தான்னா
ஆ அதான் பைத்தான் ஸ்னேக், மலைப்பாம்பு.
அப்படின்னா பெங்கல் மானிட்டர்.
பெங்கால் மானிட்டர்.
இந்த கூண்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெங்கல் மானிட்டர் அப்படின்னா உடும்பு தாங்க தமிழில். அதுதாங்க வச்சுருக்காங்க. ஆனால் நான் உள்ளே இவ்வளோ தூரம் பார்த்தேங்க, அது எங்கே இருக்குன்னே தெரியல. ஒரு வேளை எம்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுட் கூட கிடையாது. ஃபுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்கள் உடும்பு இருக்குதுன்னு அர்த்தம். இங்கே இல்லாதனால இல்லைன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் செல்லில் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் தாங்க இருந்துச்சு. லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட் வச்சுருந்தாங்க. அது ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்ததுங்க. இந்த செல்லில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பீகாக். நார்மல் பீகாக்லாம் வெளியே சுற்றி இருந்தாங்க. ஆனால் ஒயிட் கலர் பீகாக்னால கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா கிளி தாங்க. இங்கே நிறையா கிளி இருந்துச்சுங்க. அந்த கூண்டு ஃபுல்லாக வெறும் கிளியாகவே தாங்க இருந்துச்சு. நாங்கள் எல்லா கிளியும் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. எல்லா கூண்டுலேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபுட் இருக்குங்க. ஃபுட்டு எப்போ வைக்கிறாங்கன்னே தெரியல. நான் ஆனால் எல்லா கூண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுட் கண்டிப்பாகவே இருந்தது.
இங்கே இருக்க பிளேஸை பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்கன்னா செமையாக இருக்குங்க. இயற்கை ரசிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ் எல்லாமே. இந்த குண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பேர்ட்ஸ் தாங்க இருந்துச்சு.
இந்த
நாங்களும் கீழே பார்த்தோம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கட்டை மேலே உட்காந்துட்டு இருந்துங்க. நாங்களும் அவ்வளோ நேரம் தரணும், சத்தம் மட்டும் வருதேடா எங்கடா பேர்டை காணோன்னு பார்த்தா மரம் மேலே ஒரு குட்டி கட்டை மேலே உட்காந்துட்டு இருந்துச்சுங்க. சரி ஓகே பார்த்துட்டு நெக்ஸ்ட் செல்லுக்கு போனால் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் டாட்டாய்ஸ் தான் இருக்குதுங்க.
இது வந்து எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் டாட்டாய்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, இதோட மேலே ஓடு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஸ்டாராக இருக்கும், அதனால தான் ஸ்டார் டாட்டாய்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
இங்கேயும் ஒரு அனிமல் இருக்குங்க. ஆனால் ஃபுட் இருக்குது, ஒரு கறி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அனிமல் தான் எங்கன்னே தெரியல. ஏன்னா அங்கே மரம் இருக்கிறதுனால மறைஞ்சிக்கிச்சா. நாங்களும் தேடி தேடி பார்த்தோம். கடைசியாக தாங்க கண்டுபிடிச்சோம், ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்குங்க.
என்னடா இது, இதுக்குள்ள என்ன ஒரு அனிமல் இருக்குங்க, ஆனால் நேம் என்னன்னு தெரியல.
நான் பாத்துக்கிறேன். ஆனா நேமு அதான் வந்து என்னடா எதுவுமே இல்லை, வெறும் கட்டில தான் இருக்குது. மட்டன் இருக்குது, மட்டன்
பீஃபா இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா ஃபுட் இங்கே வச்சிருக்காங்க. I think mutton அது பீஃபா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கறி போட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் இருக்கும்.
நெக்ஸ்ட் கூண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா பஜ்ரிகர் தான். இதுவும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பேர்ட்ஸோட வகை தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம்ஸ் அதோட வெயிட் இருக்கும். அண்ட் லென்த்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சென்டிமீட்டர் இருக்குங்க. இது வந்து சீட்ஸு, கிராம்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட்ற ஒரு பேர்ட்ஸ் வகை தாங்க இது. நெக்ஸ்ட் கூண்டில் பார்த்தீங்கன்னா ரோஸ் ரிங்கடு பேரக்கிட் தாங்க இருக்குது. இதுவும் ஒரு பேர்ட்ஸ் வகை தான். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி இயர்ஸ் வாழும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி கிராம்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
போயிட்டான் போயிட்டான். அங்க போய்
பீகாக் பாருங்க, அது ஆண் பீகாக்.
ஓஹோ
தோகை இருந்தால் அது ஆண் பீகாக், தோகை இல்லைன்னா அது பெண் பீகாக். அந்த தோகையால வந்து வசீகரிச்சு பெண்ணை வந்து மயக்குது இந்த ஆண் பீகாக்.
அவரு தூக்கு
ஏ உண்மையா அதுதான்டா, ஈர்ப்பதற்காக தான் இதெல்லாம்
குள்ளநரி திருடாதே.
தெரியாதே தெரியாதே. மா என்ன மா என்ன வானாய்மா
இங்க பாரு, ஏ மூணுக்கு சமர மூணுக்கு இருக்குது.
அங்க அப்புறம் நம்மளே பார்த்துட்டு தோணாயே.
ஏமா இந்த மாதிரி கூ கூண்டுல இது மாதிரி இதுல போய் அடைச்சி வச்சுக்கிறாங்க? அம்மா இங்க நீ அம்மா
இதோட நேம் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜாக்கல்.
அம்மா
இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் வாழுங்க. இதோட weight six to fourteen K G வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக இருக்குங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரெட் இயர்டு ஸ்லைடராங்க. இதோட இயர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அதுக்கு தான் இந்த பேர் அமைஞ்சிருக்கு. இது இருபதுலேருந்து முப்பது வருஷம் வரைக்கும் உயிரோட இருக்குமாங்க.
இதுதான் உண்மையால பாரு
இதோட ஃபுட் வந்து ஆம்னிவர்ஸாங்க. ஆம்னிவர்ஸ்னால் என்னென்னா இது வந்து அனிமல்ஸையும் சாப்பிடும் அண்ட் பிளான்ட்ஸையும் சாப்பிடும். அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அந்த சைடு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அதோட டிராயிங் பாருங்க, செமையாக இருக்குது. அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆமை தாங்க இருந்துச்சு.
அப்படின்னு சொன்னேன். அம்மா என்னம்மா இங்கேயே தாத்தா வச்சுட்டாங்குதே.
இதுலேயே ஆமை
இதுவும் டாட்டாய்ஸ் தான். டாட்டாய்ஸ் தான் இங்கே அதிகமாக இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டாட்டாய்ஸ் இருக்கு.
தான் தான் பராமரிப்பு செலவு கம்மியாட்டம்.
இதுவும் ஃபோர் டாட்டாய்ஸ் இந்த இடத்துல இருக்கு. அண்டு அங்கே போகிற தண்ணிக்குள்ளேயும் இருக்கு.
அதுக்கப்புறம் டாட்டாஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் இந்த சைடு என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனாங்க. ஏன்னா எலிஃபெண்ட் ஒன்று இருக்கும், அதை பார்க்க தான் நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். கடைசி வரைக்கும் அந்த எலிஃபெண்ட்டை நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. இங்கே பாருங்கள், பீகாக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே சுற்றிட்டு இருக்குங்க. இதெல்லாம் கூண்டில் எங்கேயுமே போட்டு வைக்கல, நல்லா ஃப்ரீயாகவே சுற்ற விட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் பேர்ட்ஸ்லாம் என்னென்ன பேர்ட்ஸ் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா வகையான பேர்ட்ஸும் இருக்காங்க. அண்ட் ஃபுட் பிரிண்ட்டுங்க, ஒவ்வொரு அனிமலோட ஃபுட் பிரிண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராயிங்காக வரைஞ்சி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. நம்ம ஏன்னா எல்லா அனிமல்ஸோட ஃபுட் பிரிண்ட் நம்மளால் பார்க்க முடியாதுல்ல, அதனால் ட்ராயிங் மூலம் இந்த அனிமலோட ஃபுட் பிரிண்ட் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இங்கே சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பொறுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து சிசிடிவி கேமரா இல்லை, இப்போ கொஞ்சம் சேஃப்டிக்கு சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க.
என் பையன் எனக்கு வெட்டிட்டே
நம்ம வந்து முதலை தான் பார்க்க போகிறோம். அது யானை இங்கே இருக்கும், ஆனால் எங்கே இருக்கு?
சம்மர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கொற்கடல் இருக்கும். அதை பார்க்க தான் அவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்கேன். ஏன்னா அவனுக்கு ஞாபகம் இருக்குது, குட்டி வயசில் கூட்டிகிட்டு வந்தாலும் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது.
அங்க பாருங்க, ரெட் கலர்ல
அதே அந்த ஞாபகத்தில் அவன் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்காங்க.
கவுண்ட் இருக்குதா?
செத்து போச்சா என்னமோ. எங்கே கவுந்துட்டு இருக்குது?
அங்க பாரு, கவுண்ட் இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை,
மூணு இருக்குது, அங்க ரெண்டு இருக்குதா?
எங்க ஒன்றுங்க
அங்க இருக்குது பாரு.
எங்க சொல்கிறோம்?
ஆ, அங்க பாருமா.
மூணு இருக்கு.
ஏய் முதலா முதலா
அந்த முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அசைவே இல்லாமல் அப்படியே படுத்துட்டு இருந்துச்சு. இங்கே வரீங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கா இல்லையான்னு டவுட்லேயே தாங்க அதை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாஷ்ரூம் இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக வாஷ்ரூம் இருக்குது, லேடிஸ்க்கு தனியாக வாஷ்ரூம் இருக்குங்க.
நம்ம ஒரு பக்கம் தான் பார்த்து முடிச்சிருக்கோம். இதுக்கு ஆப்போசிட்ல இதோட பெரிய ஏரியா இருக்குதுங்க. அதெல்லாம் போய் சுற்றி பார்க்கணும். இதுக்கே பாதி கழிச்சு போயிட்டேன் நான். ஏன்னா வந்து
அதெல்லாம் கழட்டு போகல. ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல போய் ஒரு புள்ளிய கூட கழட்டுவாங்க.
ஆ அங்கெல்லாம் குளிக்க கூடாது.
அதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபென்ட் இருக்கும். ஆனால் இப்போ இல்லை.
நாரா நாரா.
மேலே பாரு, மேலே பாரு.
ஆ ஏய் ரெண்டு இருக்குது, எல்லாம் குண்டு குண்டா. அம்மா அங்க பாரு அம்மா.
பெலிக்கானோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரைலேருந்து பதினஞ்சு கிலோ வெயிட் வரைக்கும் இருக்குமாங்க. எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு லைனாக வந்துட்டு இருந்தாங்க. இந்த பிளேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பச்சை பசுன்னு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் நாங்கள் பார்த்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேவ் ஃப்ராங்க்லின் தாங்க. இது என்ன தமிழ்ல என்ன பார்த்தீங்கன்னா காடை எல்லாம் கௌதாரின்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்துட்டு இருந்தோம். அது ரொம்ப உள்ளே இருந்துச்சுங்க. எங்களுக்கு அங்கே என்ன இருக்குன்னே தெரியல. ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா குட்டி அது இன்னும் அடிப்பட்ட மாதிரி நொண்டி நொண்டி தாவிட்டு இருந்துச்சுங்க. ரொம்ப ஒன்றே ஒன்று தாங்க அந்த பிளேஸ்லேயே ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கூண்டுக்கு வந்துட்டோம். இதில் இருக்க பேர்டோட நேம் பார்த்தீங்கன்னா காக்கிட்டியல். பார்த்தீங்கன்னா நைன்ட்டி கிராம்ஸ் இருக்குங்க. இது டென் டு ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் வாழும். இது பார்த்தீங்கன்னா ஒரு length thirty to thirty centimetre வரைக்கும் இருக்குங்க. நெக்ஸ்ட் அடுத்த செல்லுக்கு போனாங்க. ஆனால் அதில் எங்கே பேர்டு இருக்குன்னே தெரியலைங்க. இதோட பேர்ட் நேமும் எங்களுக்கு புரியல. ஆனால் ரொம்ப நேரம் கழித்து உத்து பார்த்து தான் தெரியுது அந்த கூண்டுக்கு மேலே தளவுல உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பேர்டோட நேம் பார்த்தீங்கன்னா வெண்மயில் தாங்க. இங்கிலீஷில் வந்து பீஃபால்னு சொல்லுவாங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம மனிதர்களை எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெள்ளையாகவும் இருப்பாங்க, கருப்பாகவும் இருப்பாங்க, செ செந்நிறமாகவும் இருப்பாங்க. எதனால் இப்படி கலராக இருக்குன்னா நம்மளோட பிளட் செல்ஸில் ஏதோ ஒன்று அதிகமாகவும் கம்மியாக இருக்கனால நமக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி பேர்ட்ஸுக்கும் அதோட பிளட் செல்லில் என்னாச்சும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி கலர் மாற்றங்கள் வருமா. அந்த கேட்டகரியில் ஒன்று தான் அந்த வெண்மயில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மங்கீஸ் தாங்க நிறையா இருந்தது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான மங்கீஸுங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடி வரும்போது இங்கே ஒரு பெரிய மங்கி இருந்துச்சு. அந்த டைம் அந்த மங்கியவே காணோம். இந்த மங்கீஸ் விளையாட பார்த்தீங்கன்னா டயர்லாம் அங்கங்கேயே கூண்டில் கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. ரெண்டு கூண்டுலையுமே டயர்ஸ் இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற அனிமல்ஸோட நேம் பார்த்தீங்கன்னா லங்கூருங்க. இதுவும் ஒரு வகையான குரங்கு இனம் தாங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் கேஜி வரும். சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இதோட லென்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் வரைக்கும் வாழுமா. இந்த மங்கியோட கலர் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கலர் வந்து ஒயிட்டாகவும் அதோட ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காகவும் இருக்கும். அதான் லங்கூர் டைப்பு. இந்த பிளேஸில் இருக்கும்போது தான் நான் உங்களை லைவ்ல பேசிகிட்டு இருந்தேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் லைவ்ல பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் மங்கியை பற்றி கேட்கும்போது இந்த இடத்துல தான் பேசிகிட்டு இருந்தேன். அண்ட் அங்கே பாருங்கள், கல்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பச்சோந்தி அப்படியே செதுக்கிறாங்க அழகாக. அண்ட் அப்படியே நாங்கள் இந்த பகுதி போனோம். இப்போ தான் ஒரு பாதி பகுதி நான் முடிச்சிருக்கோம். இப்போ ஆப்போசிட் இருக்கிற ஏரியாவில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டு இருக்கோங்க. ஒரு புலியோட ஸ்டாச்சு ரொம்ப அழகாக செதுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாட்டு வண்டி அப்படியே அழகாக செதுக்கியிருந்தாங்க. மாடு பார்க்க ரொம்ப ரியலாகவே இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனோம். இந்த இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மான் தாங்க இருக்கும் அந்த இடத்துல. அதை தேடி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதுதான் மான் இருக்கிற இடம். இங்கே எல்லாத்தோடய பார்த்தீங்கன்னா மானுக்கு தான் ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரவுண்டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மான் தான் இருக்கும். அண்ட் இங்கே நான் பார்த்ததுலேயே ரொம்ப பெரிய மான்னா அது இதுதாங்க. எவ்வளோ சைஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரே இடத்துல எவ்வளோ மான் இருக்குன்னு பாருங்கள். இன்னும் அந்த சைடில் ஆப்போசிட் சைட்லேயே நிறைய மான் இருந்துச்சுங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா வாட்டர் மால்.
கிறிஸ்மஸ் தாத்தா
ரோட்டில் இந்த லைன் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மானாவே தாங்க இருக்கும். அந்த மானுக்கு மட்டுமே இந்த இடம் ஒதுக்கி இருக்காங்க போல். அதே டைம் இந்த நிறைய மானும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காரில் உள்ள கூப்பிட்டு போனாங்க. ஆனால் இதுக்கு அமௌண்ட் பே பண்ணணுமா இல்லை வயசானவங்களை அவங்களே சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போவாங்களான்னு எங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியல.
வயசானவங்க
கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மான் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்குது. I think இது புள்ளி மானாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கொம்பு ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக்காகவும் இருக்குது. சின்ன சைஸ்ல இருந்துச்சு, பெரிய சைஸ்லேயுமே இருந்துச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்க் இருக்குது. இப்போ நிறைய டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸ் அங்கே இருக்கும். நான் இன்னும் அது கவர் பண்ணல, கவர் பண்ணுறேங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸும் இப்போ தான் இருக்குது, அதுக்கு முன்னாடிலாம் இல்லை. இந்த மாதிரி நிறையா பிளேசஸ் வந்து இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஓ, த்ரீ டி வியூடா, பட்டர்ஃப்ளை த்ரீ டி வியூன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி த்ரீ டி வியூலாம் இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை த்ரீ டி இருக்குது. இது ரொம்ப அழகாகவும் இருந்துச்சுங்க. சமர் இப்போ தான் ரொம்ப ஜாலியாக இருந்தான். ஏன்னா அவன் நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டான். அந்த பார்க்கை பார்த்த உடனே அவன் ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக தெரிஞ்சிச்சு.
நான் பட்டர்ஃப்ளைல பறந்துட்டு இருக்கேன். இது பட்டர்ஃப்ளை வியூ. நாம இங்கேருந்து ஃபோட்டோ அண்ட் வீடியோ பிடிச்சிக்கலாம். இது பட்டர்ஃப்ளை நின்றுட்டு பிடிக்கிற மாதிரி, அந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைக்கு நம்ம சென்டராக உட்காந்துட்டு இருக்க மாதிரி அங்கே ஒரு வியூ இருக்குது. அண்ட் இன்னொன்று இருக்குது. எல்லாமே மூணு மூணு பட்டர்ஃப்ளை ஃபோட்டோஸ் இருக்குங்க. எங்கே வந்தோம்னா பட்டர்ஃப்ளைல உட்காந்துட்டு இருக்க மாதிரி உட்காந்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சிருக்கோம்.
இதெல்லாம் உள்ள போயிட்டே இருக்கு. நம்ம மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தோட விடுறதுக்கு வச்சுக்கிறாங்க பாருங்க. க்ளோஸ்அப்ல காமி செவுரு இந்த மாதிரி ஒரு கிரியேட்டிவ்னஸ் தான் நிறையா பண்ணாலும், கிரியேட்டிவிட்டியாக நிறையா பண்ணாலும் விடுறது கிடையாது. அப்படியே கிறுக்கி கிறுக்கி வச்சு ஹார்ட் போட்டு வச்சிருக்காங்க. கோவிலை கூட விட மாட்டிருக்காங்க. அப்போ எப்படி இங்கே விடுவாங்களா?
இந்த பார்க் பிளேஸ் வந்ததுக்கப்புறம் தாங்க நாங்கள் சில்ட்ரன்ஸே பார்க்குறோம். ஏன்னா அவ்வளோ தூரம் நாங்கள் நடந்து வந்தோம், எந்த குழந்தைங்களுமே கண்ணு சிக்கல. பார்க்கில் வந்தால் சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையுமே குழந்தைங்களாவே தான் இருக்காங்க. அதை நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்க பிளேஸ்க்கு வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேலேருந்து டாப்லேருந்து அந்த வியூ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் அப்படியே ஸ்டெப்பில் இறங்கி வந்தோம். இறங்கினதுக்கப்புறம் தான் அந்த வாட்டர் ஃபால் வியூவை பார்த்தா நாங்கள் சுற்றி வந்ததுக்கப்புறம் சரி லாஸ்ட்டாக அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அண்ட் இதோட வியூவும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சம்மர் நினச்சேன், இதில் குளிக்க போகிறோம்னு நினச்சிட்டு அவன் எக்ஸைட்மெண்ட்டாக வந்தான். பார்த்தா என்ன உள்ள கம்பி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆனான்.
சத்தியமா சொல்றேன், இந்த சேரீ கண்டுபிடிச்ச மட்டும் கையில கிடைச்சா முடியலைங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
பாவாடை பிரச்சனை.
சுடிதாரே நமக்கு நம்ம சுடிதார் தான் செட் ஆகும். நான் கூட அழுக்கு தண்ணி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள ஃபிஷ் இருக்கு போல. அங்க ஒரு பிங்க் கலர்லயே ஆரஞ்சுல ஒரு ஃபிஷ் போயிட்டு இருக்கு.
ஆரஞ்சு Golden fish.
ஆஹ் அங்க ஒரு ஆரஞ்சு கோல்டன் ஃபிஷ்ஷா
கோல்டன் ஃபிஷ் தான் தண்ணி சுத்தம் பண்ணாமல் வச்சுக்கிறாங்க.
பாருங்க. கோல்டன் ஃபிஷ்ஷான தண்ணி சுத்தமாவே இல்லை. நிறைய ஃபிஷ் இருக்கு. ஆனா அங்க குட்டி குட்டி ஃபிஷ் பாருங்க எத்தனை இருக்கு அந்த சைடுல.
அதெல்லாம் ஃபிஷ் இல்லை, பூச்சி.
ஏய் அது ஃபிஷ்ஷு.
ம்
தவக்கால.
சரி வா, சரி வா, நீ வா,
வெள்ளை வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதா?
ம்
நீ வா.
சரி, இங்க பாரு, அது பூச்சி. அந்த வெள்ளை வெள்ளையா தான் சொல்றேன்.
பூச்சிதான் பூச்சிதான்.
ம்
அது வெள்ளை கலர்ல பூச்சி.
வரப்பதான் போகுது, அங்க போகுது. அங்க வந்து அங்க போகுது, இங்க வந்து அங்க.
இது என்ன ஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா மரம் கொத்தி மரத்தை கொத்திட்டு இருக்கான். அழகாக இருக்குங்க. இதுவும் பார்க்கில் சுற்றி பார்த்து முடிச்சிட்டாங்க. சரி லாஸ்ட்டாக வந்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வாட்டர் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்குங்க. பைக் நம்ம எடுக்கும்போது என்ட்ரி டிக்கெட் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இல்லைன்னா பைக் திருப்பி தர மாட்டாங்க. நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பசங்க குரூப்பாக வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டிக்கெட் மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து பைக்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒன்று டிக்கெட் கண்டுபிடிச்சிட்டு வாங்க, அப்படின்னா டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அதனால் பை டிக்கெட் ரொம்ப முக்கியங்க. சம்மர் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஜோன் போகணும்னு சொன்னால், ஆனால் சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளே மட்டும் தாங்க அங்கே அலோவ் பண்ணுவாங்க. இவனை அலோவ் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல, இருந்தாலும் கேட்டுப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போயிருந்தோம். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
நாங்கள் கிட்ஸ் ஜோன் போகலான்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னு அவன் நினைப்பான். ஆனால் டிக்கெட் கிடைச்சிருச்சு. ஓகே, நாங்கள் இப்போ கிட்ஸ் ஜோன் போக போகிறோம்.
பாய் பாய்.
ஆறு வயசுக்குள்ளே மட்டும்தான் இது அலோவ் பண்ணுவாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் உள்ளே போய் அங்கே கேட்கும் போது பையனை கூட்டிகிட்டு வாங்க பார்க்கலான்னு சொன்னாங்க. சம்மரை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. சம்மரோட பாடி வெயிட் அந்த அளவுக்கு இல்லைனால அலோவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எதுக்காக அப்படி செக் பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்க கேம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், ரொம்ப லைட் வெயிட்டான பிளாஸ்டிக், சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப அதிக வெயிட் இருக்கிறது தாங்காது அப்படிங்கிறதுக்காக தான் செக் பண்ணாங்க. அண்ட் சம்மரோட பெரிய பிள்ளைங்க கூட இங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க.
பாருங்க அழகா இருக்கு.
வேண்டா, பக்கத்தில் உட்காந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஜோடியாக.
Teddy bear.
வேண்டாம்.
உலகத்திலே போகல கொஞ்ச
ஆ இது இதுதான் எங்க பரம்பரை. குதிரை இல்லை, சிங்க பரம்பரை சொன்னாங்க. ஆக்சுவலி இங்க குதிரை தான் இருக்கு.
சமரும் ஒவ்வொரு கேமாக அதை எடுத்து போய் விளையாண்டுட்டே இருந்தாங்க. இங்கே நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. உள்ள பார்க்கோட இங்கே இருக்க கேம்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு. கிட்ஸ் ஜோனுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்ணாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ரேட்டுக்கு வந்து நிறைய கேம்ஸ் தாங்க இருந்தது. இங்கே ஒரு ஆஃபீஸர் வந்தாங்க அவங்களுடைய குழந்தைய கூட்டிக்கிட்டு. ஆனால் இவர் யார், என்ன ஆஃபீஸர்னு அது ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா இல்லை சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏதோ ஒரு ஆஃபீஸரான்னு தெரியல. அவருக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக வந்து ஒரு போலீஸ் வந்திருந்தாங்க. நாங்களும் ஃபோன்னா டைப் பண்ணி பார்த்தோம் இவர் மாதிரி யாராச்சும் இருக்காரான்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் யாருனே கண்டுபிடிக்க முடியல. அவரும் அவருடைய குழந்தைய கூட்டிகிட்டு போய் அங்கே இங்கேயும் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. சமரோட ஃபேவரட் ஸ்லைடு இதுதாங்க. இது பார்த்திங்கன்னா மேட்டூரில் போகும்போது கண்டிப்பாக அந்த ஸ்லைடு தான் விளையாடுவோம். ஆனால் இப்போ அந்த ஸ்லைடு அங்கே எல்லாம் உடஞ்சி போய் தூக்கி போட்டுட்டாங்க ஒரு மூலையில். அண்ட் இங்கே பார்த்துமே ரொம்ப ஜாலியாக அந்த ஸ்லைடில் ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தான். நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த ஆஃபீஸர் இவங்க தான் பாருங்க, ஒரு பாதுகாப்பு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவங்க குழந்தைங்கள ஃபேமிலியாக ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க. இங்கேயும் நிறைய கேம்ஸ் இருந்துச்சுங்க. எல்லா குழந்தைங்களும் இங்கே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தாங்க. தூரி இருந்தது, ஸ்லைடு டபுள் ஸ்லைடும் இருந்தது. அண்டு இது மாதிரி வந்து குதிரை தூரியும் இருந்தது. எல்லாமே நிறைய இருந்துச்சுங்க. நல்லா ஜாலியாக பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் செம இது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்லைடு, நல்லா சவுண்ட் கிடச்சி. இந்த சவுண்ட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓ, ரோல் ஆகுதா?
அம்மா அப்பா பிடிச்சிக்குதா?
ஆ கொடுத்துடாத.
கிட்ட போகுது. போனா இந்த வழியா வந்தேன், இப்ப இந்த வழியா வருது.
இது பார்த்தீங்கன்னா அப்படியே ரோல் ஆகுது.
டைம்
நான் கூட நடந்து வந்துச்சா சவுண்ட் நல்லா இருக்கு. சம்மர் விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு. ஒரே பால், என்னடா பால் இது?
தெரியலையே.
கேப் எது இருக்கா?
ஆ கேப் இருக்குது.
ஆ நான் நினைச்சேன். இங்க உள்ள உட்காரு பார்க்கலாம்.
அம்மா, அது என்ன கம்பியாத்தான் கொடுத்துக்கிறாங்க.
சம்மர் இப்படி ஹோல்ல போகணும்.
இல்ல இதுக்கு தள்ளுன்னு நினைக்கிறேன்.
தள்ளுறதுலாம் தேவை இல்லை, அதெல்லாம் பண்ணக்கூடாது, சும்மா உட்கார்றது.
ஏ இல்ல முன்னாத்தி இங்க மரக்குது, எப்படிமா உள்ள போவாங்க?
மரம் வந்துருச்சு இங்க பாரு.
இது ரொம்ப நாள் இருக்கும்.
ஆ வா.
இதுவும் எங்க ஸ்கூல்ல இருக்கும். இது எங்க ஸ்கூல்ல இருக்கும்.
ம் எப்போ அவங்க விளையாட விடுவாங்க? பிடி ஹவரில் தான் விளையாடுவீங்களா?
தேர்ல ஆஹா பிடி வரல, கிரவுண்ட்ல தான் வரும். தேர்ல ஒரு ரெண்டு மூணு தாட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்பெல்லாம் விடவே இல்லை.
ஃபோர்த்து போனதுக்கப்புறம்னா இது மாதிரி பார்க் போகிறதே விடுறது கிடையாதா?
ஆஹா தேர்ட் ஸ்டாண்டர்டு செவன்த் ஸ்டாண்டர்ட்
ஆ பார்த்து தம்பி.
நான் விளாண்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எங்க ஸ்கூல்ல.
சரிங்க சார், விளையாடுங்க சார், பார்த்து விளையாடுங்க சார்.
மேல அப்படியே ஏறி உட்காந்துட்டு இருப்போம். இது மேல அப்புறம் இந்த வழியா தான் இறங்கணும். ராஜா ராஜா ஏ எப்படி
எனக்கு ஆ thank you.
இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா சுருட்டு முடி போட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்து மண்ணே தான் விளையாண்டுட்டு இருந்தான். என்னோடய ஹஸ்பண்டை ரொம்ப பிடிச்சிச்சு போல், மண்ணை அள்ளி கையில் கொடுத்து விளையாண்டுட்டு இருந்தான்.
தம்பி
ಹೋಗ್ಬೇಕಾ? ಮಣ್ಣವ ಸ್ವಾಮಿ ಡ್ರೆಸ್
அங்கேயே நாங்கள் கிளம்புறோம்.
ಮಣ್ಣವದ? ಹಲೋ, ಮಣ್ಣವದ ಬೇಡವಾ? ಪ್ಲೀಸ್ ಮಣ್ಣವದ ಲೈಕ್ ಮೆಟೆಕ್ ಮಣ್ಣವ ಹೋಯ್ಟ ಡ್ರೆಸ್ ಮಣ್ಣ ಕಸ್ಮಾತ್ ಇಂದ.
கால்ல ஏறது.
இப்போ ஏறி ஒரு ரவுண்ட் அப்படியே வா போ. சைக்கிள்ரா, அங்கே ஒரு சைக்கிள்லாம் இருக்கு. ஒரே இடத்துல எவ்வளோ நேரம் இருந்தால் என்ன பண்ணோம்? எல்லா பிளேஸுக்கும் போகணும். ஒரே கேம்ஸே பொண்ணு விளையாடக்கூடாது.
சைக்கிளா?
சைக்கிள் இருக்கு
எப்படி
அங்கடா, அங்கே போய் உட்காருடா. எட்லையா உனக்கு?
நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நாங்கள் கேம்ஸே நாங்கள் மறந்துட்டோம். வர வழி தான் பார்த்தா இங்கே முன்னாடி ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் சரி போடா வந்தது என்ன பண்ணுறது போ மறுபடியும் விளையாடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவனை விளையாட அமுச்சு விட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்லைடு இருந்துச்சு, அந்த சைக்கிள் இருந்தது. அந்த சம்மர் பார்த்தீங்கன்னா தூரியில் உட்காந்துக்கிட்டு அவனை நான் ஆட்டி விட்டுட்டு இருந்தேன்.
வாடா, இப்படி காலை வச்சு இப்படி இழுத்தா வரும்னு நினைச்சிட்டேன். அம்மா, அது மேல ஏறணுமா? இப்படியே நிக்காத.
அவ்வளோதாங்க, இங்கே எல்லா பிளேஸும் சுற்றி பார்த்தாச்சு. சம்மரெல்லாம் என்ஜாய் பண்ணால். அண்டு டீ மார்ட் வேறு போகணும், அதுக்காக கிளம்பியாச்சு நாங்கள். டைம் ஆச்சு, ஓடுறோம். சரி ஓகே, இது கிட்ஸ் ஜோன் முடிஞ்சிடுச்சு. கிட்ஸ் ஜோன் இங்கேயே பார்த்தீங்கன்னா பேக்கரி மாதிரி இருக்குது. நம்ம என்ன வேணால் இங்கே வாங்கிக்கலாம். Tea, coffee, snacks, puffs, samosa எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு கேன்டீனே இருக்குது. என்ன வேணால் இங்கே வாங்கிக்கலாம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊரில் கிடைக்கிற ஐட்டம்ஸ் தான் இங்கே ஒரு பார்ட்டிமா விற்கிறாங்க. அவங்ககிட்டயும் வேணால் வாங்கிக்கலாம். மாங்காய் இருக்குது, அண்ட் வெள்ளரிக்காய் இருக்குது.
ஏ மாங்காய் மாங்காய்.
ஹஸ்பண்ட் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே பைக் எடுத்துருவான்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வாடா நம்ம கேன்டீனுக்கு போகலாம்.
இதுமா மாங்காய் இருக்குன்னு சொன்னேன்.
ஆ அது என்ன மாங்காய் தானே தம்பி? தெரியல, கவரில் இருக்கு.
ஆ,
வெள்ளரிக்காய் என்ன வேணும்?
எனக்கு மாங்காய்
மாங்காய் அண்ணாச்சி எவ்வளோம்மா? எவ்வளோ?
மாங்காய்
இருபது ரூபா. மாங்காய் வாங்குறியா அண்ணாச்சி வாங்கிக்கிறியா?
மாங்காய்.
மாங்காய் கொடுங்க, காசு கொடு.
இந்த பாட்டிகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. நம்ம எது வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் கவரோட நம்ம இது எதுவுமே உள்ளே கொண்டு போக முடியாதுங்க. நம்ம ஏதோ ஒரு பாக்ஸ் கொண்டு வந்தோம்னா அது வாங்கி நம்ம பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு போகலாம். இல்லைன்னா நம்ம இங்கேயே நின்று சாப்பிட்டுட்டு தான் போக முடியும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாங்காய் தான் வாங்கினோம். அதுக்கப்புறம் எனக்கு அண்ணாச்சி வாங்க சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணாச்சியும் ஒன்று வாங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டே பைக்கில் போகலாம், ஏன்னா கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு இங்கேருந்து நாங்கள் கிளம்பும் போது. அதனால் அப்படியே சாப்பிட்டுட்டே பைக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். சம்மருக்கு பார்த்திங்கன்னா மாங்காய்னா ரொம்ப பிடிக்குங்க. எங்கே போனாலும் அந்த மாங்காய் வாங்காம விட மாட்டான். அண்ட் அதுலேயும் அந்த மிளகா அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்கணும்.
போலாமா?
விஜய் சாரும் த்ரிஷா மேமும் நடித்த குருவிங்கிற படம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் எடுத்தாங்களாம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்குவாரியில் இருக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா கடப்பான்னு சொல்லிட்டு அந்த பிளேஸை சொல்லுவாங்க. அந்த இடம் தாங்க இது. நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் இந்த பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு டீ மார்ட் மட்டும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருக்குது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே டேரெக்டாக வீட்டுக்கு போகிறது தான். இந்த வீடியோ இதோடய முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கிளிக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ப்ளீஸ் லைக் போட்டு போயிடுங்க. அண்ட் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Okay, bye. Nice.